டூ தௌசண்ட் எயிட்டிலேருந்து சோலார் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சோலார் வந்து இன்ஸ்டாலேஷன், இது போக சேல்ஸ், இது போக எல்லா சர்வீஸ் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி சோலாரில் வந்து கம்ப்ளீட் சொல்யூஷன் வந்து நாங்கள் வந்து செஞ்சு கொடுத்துருக்கோம். அது மாதிரி வீடு, கம்பெனி எல்லாருக்குமே நாங்கள் வந்து இந்தியன் கவர்மெண்டோடைய எம்என்ஆர்ஏடைய அப்ரூவ்டு வெண்டார். அப்படிங்கிற போது என்னென்னா, நீங்கள் பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ஒரு கேரண்டியான ஒரு ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய டடா அண்ட் டான்ஜெட்கோ, டான்ஜெட்கோ தான் பார்த்தீங்கன்னா கரண்டை வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய அவங்க அங்கே அங்கீகரிக்கிற ஒரு நிறுவனம். அதுலேயும் நாங்கள் வந்து அப்ரூவ்டு வெண்டார். இது போக இந்த ரெண்டு பிராண்டுக்கு வந்து நாங்கள் வந்து ஆதரைஸ்டு டிஸ்ட்ரிபியூட்டர் பார்த்தீங்கன்னா Eastman solar and Tata power solar. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும் டாடா பவர் சோலார், இதுக்கு வந்து நாங்கள் தான் ஆதரைஸ்டு டிஸ்ட்ரிபியூட்டர். இப்போ சோலார்னால என்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சோலார் மற்ற இப்போ நமக்கு வந்து பல விதங்கள் வந்து மின்சாரம் வந்து உற்பத்தி வந்து கிடச்சிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா அனல் மின்சாரம், நீர்மின் மின்சாரம், காற்றாலை, இந்த மாதிரிலாம் பல விதங்களும் வந்து நமக்கு வந்து கரண்ட் வந்து கிடச்சிட்ருக்கு. ஆனால் அதில் வந்து முக்கியமானது பார்த்தீங்கன்னா சோலார் மட்டும்தான் கம்மியான செலவில் நம்ம கம்மி நமக்கு தேவையான அளவு வந்து அமைச்சிக்கலாம். இது போக காற்றாலை மாதிரி ஒரு மாசு எதுவும் கிரியேட் பண்ணாத ஒரு மின்சாரம் அப்படிங்கிறது வந்து சோலார் முக்கியமானது. அது மாதிரி வீடுகளுக்கு அமைக்கிறீங்க அப்படின்னா கவர்மெண்ட்டில் வந்து நமக்கு வந்து சப்சிடி கொடுக்குறாங்க. இப்போ சோலார் அமைக்கிறனால என்னென்னா கரண்ட் பில் வந்து மேக்ஸிமம் வந்து நமக்கு வந்து மிச்சமாகுது. அப்படிங்கிறனால நம்மளுடைய செலவுகள் வந்து குறையுது. இதனால நம்மளுடைய வீட்டினுடைய பொருளாதாரமும் அதிகரிக்குது. இது மட்டும் இல்லாமல் இது போக சோலார் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய இடங்களில் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா பெரிய ஏக்கர் அளவில் வந்து பண்ணியிருப்பாங்க. அதாவது நூறு ஏக்கர், இரநூறு ஏக்கர் இந்த மாதிரி கவர்மெண்ட்டே வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க. அந்த மாதிரியும் பெரிய அளவுலையும் அமைக்கலாம். அது மாதிரி நிலையான மின்சாரம், நிலையான மின்சாரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி அப்படிங்கிறது நமக்கு வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நமக்கு வந்து கிடச்சிட்டே இருக்கும். அப்படின்னால நமக்கு வந்து நிலையான மின்சாரம் வந்து கிடைக்குது. அதே மாதிரி கரண்ட் பில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எவ்ரி இயர் வந்து கரண்ட் பில் வந்து கூடிக்கிட்டே இருக்குது. அதை பற்றி நம்ம வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி கரண்ட் தேவை, அதாவது என்னென்னா சோலார் அப்படிங்கிறது வந்து என்னென்னா நமக்கு வந்து எல்லா இடங்களையும் வந்து சூரிய ஒளி கிடைக்கிறனால நம்ம எங்கேனாலும் வந்து சோலார் வந்து அமைக்கலாம். அதே மாதிரி நான் இந்த ப்ரெசன்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதை வச்சு நான் அதை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த கொஸ்டின்ஸ் வந்து நான் வந்து டீட்டெயில் சொல்லும்போது என்னென்னா உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், என்னையும் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அப்படிங்கிறனால வந்து அதை மையமாக வச்சு இந்த ப்ரெசன்டேஷன் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். எல்லாருமே கேட்பாங்க, நான் வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கட்டும், அடுத்த வருஷம் பண்ணிக்கிறேன், ஏன்னா இன்னும் கொஞ்சம் இது வரட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. ஒரு எக்ஸாம்பிள் போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் நீங்கள் ஒரு தொள்ளாயிரம் யூனிட் கரண்ட் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய கரண்ட் பில் வந்து தௌசண்ட் ருபீஸ் தான் இருக்கும். ஆனால் இப்போ அதே தொள்ளாயிரம் யூனிட் கரண்ட் பில் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபா வருது. இதே ஒரு அசம்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதில் உங்களுடைய கரண்ட் பில் இதே தொள்ளாயிரம் யூனிட் யூஸ் பண்ணீங்கன்னா பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினாறாயிரம் ரூபாய் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கணிப்பு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கரண்ட் பில் ரேட் வந்து நமக்கு வந்து கூட்டிகிட்டே இருக்குது. சூரிய ஒளி அப்படிங்கிறது வந்து நமக்கு இலவசமாக கிடைக்கிது. அப்படின்னு இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நாளைக்கே வந்து உங்களுக்கு சேவ் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால சோலார் அமைக்கக்கூடிய காலம் வந்து இந்த காலம் தான். ஏன்னா சப்சிடி கொடுக்குறாங்க. அதனால் ரெண்டாவது கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா இபியில் போய் பெர்மிஷன்ஸ் வாங்குறது, இபி சைடு போய் கேட்குறது, அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து போய் சிரமப்படுவாங்க. அதான் எப்படின்னா அவங்கள்ட்ட நிறைய காசு கொடுக்க வேண்டியிருக்குமோ, இல்லைனா அவங்க வந்து நம்மளை ஏதாவது இது பண்ணுவாங்களோ, எல்லாருமே வந்து இபி ஆஃபீஸ் போகிறதுக்கே வந்து பயப்படுவாங்க. இல்லைனா என்ன எலக்ட்ரிஷியன் வச்சு அந்த வேலையை பார்ப்பாங்க. அந்த எந்த ஒர்க்குமே இல்லை. நாங்கள் எல்லாமே கம்ப்ளீட் பேக்கேஜாகவே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். ஏ டு செட் சைட் சர்வேலேருந்து ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷனு, இன்ஸ்டாலேஷனு, இது போக இபியில் போய் பெர்மிஷன் வாங்குறது, அது மாதிரி ஆன்லைனில் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணுறது, அப்லோட் பண்ணுறது, சப்சிடி வாங்கி கொடுக்குறது, இது போக மானிட்டரிங் சர்வீஸ் எல்லாமே நாங்கள் வந்து கம்ப்ளீட் பேக்கேஜாக கொடுக்குறனால வந்து நீங்கள் அந்த சிரமங்கள் எதுவுமே வந்து உங்களுக்கு எதுவுமே கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எல்லாம் கேட்பாங்கன்னா சோலார் அமைக்கிறது அப்படின்னா செலவு அதிகம் அப்படிங்கிறத மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அப்படி எதுவுமே கிடையாது. பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன ஒரு எக்ஸாம்பிள் தான். பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆறாயிரம் கரண்ட் பில் கட்டுறீங்கன்னா வருஷத்துக்கு வந்து ஒரு முப்பத்தி ஆறாயிரம் வரைக்கும் நீங்கள் கட்டுவீங்க. ஏன்னா ஆறு தடவை சரிங்களா, ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க வந்து வீடுகளுக்கு வந்து கரண்ட் பில் வரும் அப்படிங்கிறனால முப்பத்தி ஆறாயிரம் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ கிலோவாட் வந்து சோலார் ப்ராஜெக்ட் அமைக்கிறீங்கன்னா அதனுடைய ஈஸ்ட் ஒன் சோலார் இந்த மாதிரி மாடல் அமைக்கிறீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் வருது. அதுக்கு சப்சிடி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து எழுபத்தெட்டாயிரம் கொடுத்துருவாங்க. அப்போனா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் தான். சோலாரோட லைஃப் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ். இப்போ நீங்கள் அந்த ஒன் லேக் தான் அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதை தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் அப்படின்னு நீங்கள் இது பண்ணீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸில் வந்து ரிட்டர்ன் எடுத்துருவீங்க. இதுதான் வந்து அதனுடைய பெனிஃபிட். நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா அதனுடைய life time twenty five years அப்படிங்கும்போது டென் டு டுவெல் லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து அதில் வந்து ஏர்ன் பண்ணலாம். இது வந்து ஒரு அப்ராக்சிமேட் தான். இது வந்து இன்னும் கூட கூட இருக்கலாம். ஏன்னா நாளைக்கு கரண்ட் பில் வந்து எந்த அளவுக்கு ஹையாகுது அப்படின்னு தெரியாது. அது டுவெல்லுங்கிறது ஃபிஃப்டீன் கூட ஆகலாம், சிக்ஸ்டீன் லேக்ஸ் கூட நீங்கள் அதுலேருந்து ஏர்ன் பண்ணலாம். அப்படிங்கும்போது சோலார் பேனல் லைஃப் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அப்படிங்கிறபோது நீங்கள் எவ்வளோ பெனிஃபிட் ஆகுறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இது போக இதுக்கு வந்து கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பேங்க்ஸில் வந்து லோன் கொடுக்குறாங்க. நீங்கள் அந்த ஒன் லேக்கை வந்து கரண்ட் பில் என்ன கட்டுறீங்களோ அதே வந்து நீங்கள் டியூவாக கட்டிக்கலாம். அந்த அளவுக்கு கவர்மெண்ட்டும் வந்து உங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறாங்க. அது மாதிரி இது கமர்ஷியல், நாங்கள் கமர்ஷியல் பண்ணுற ப்ராஜெக்ட்டு இதுவும் சேம் அதே மாதிரி தான். நீங்கள் ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரி வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு one lakh three thirty thousand நீங்கள் கட்டுறீங்கன்னா டுவெல் மந்த்ஸில் இந்த அளவுக்கு கட்டுவீங்க. நீங்கள் ஒரு நைன்ட்டி கிலோவாட் போடுறீங்கன்னா அதில் வந்து இந்த அளவுக்கு உங்களுக்கு டுவெண்ட்டி லே டுவெண்ட்டி எயிட் லேக்ஸ் வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து செலவாகும். நீங்கள் எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் நீங்கள் சேவ் பண்ணலாம். நீங்கள் ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா த்ரீ இயர்ஸில் வந்து ரிட்டர்ன் எடுத்துக்கலாம். அது மாதிரி எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, இப்போ இந்த டயத்தில் எல்லாருமே என்கிட்ட கேட்பாங்க, மழை பெய்யுது, மேகமூட்டமாக இருக்குது, சோலார் வந்து கரண்ட் ப்ரொடக்ஷன் ஆகுமா, அதில் எந்த அளவுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும், எல்லாருமே அந்த கொஸ்டின்ஸ் கேட்டுகிட்டே இருப்பாங்க.
சோலார் வந்து வெயில் இல்லாத நேரத்தில் இப்போ மேகமூட்டமாக இருக்குது, இந்த டயத்துலேயும் கூட பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லாட்டாலும் அதுலேருந்து நாற்பதுலேருந்து அறுபது பர்சன்ட் வரைக்கும் சோலார் வந்து ப்ரொடக்ஷன் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ உள்ள பேனல் வந்து முன்னாடி ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் பயன்படுத்துறது பார்த்தீங்கன்னா பாலி இந்த மாதிரி ஒரு சில மாடல்ஸ் இருக்கும். இப்போ வந்து எஃபிஷியன்சி அதிகமாக உள்ள சோலார் பேனல்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து கம்மியான வெயில் அடித்தாலும் நமக்கு வந்து அதிகமான ப்ரொடக்ஷன் ஆகிற மாதிரி சோலார் பேனல் எல்லாமே வந்துருச்சு. அதனால் வந்து நம்ம எர்லியராகவும் ப்ரொடக்ஷன் ஆகும். சாயங்காலம் பார்த்தீங்கன்னா சூரிய அஸ்தமனம் ஆகிற வரைக்கும் கூட நமக்கு வந்து ப்ரொடக்ஷன் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து அதிலேருந்து வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாருமே கேட்பாங்க, பேட்ரி இருந்தால் தானே நான் நைட் யூஸ் பண்ண முடியும், சோலார்னால என்ன பெனிஃபிட்டு? அதே மாதிரி இந்த சோலார்லேருந்து வர கரண்ட்டை நான் வந்து பகலில் யூஸ் பண்ணது போக இபி கொடுக்கலாமா? இந்த மாதிரி எல்லாமே கேள்வி கேட்பாங்க. அதுக்கு உண்டானது என்னென்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்காக இந்த ஒரு மாடல் போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம இப்போ இன்ஸ்டால் பண்ணுறோம். நாங்கள் இதெல்லாம் இந்த மாடல் தான் வந்து வீடுகளுக்கு கம்பெனிக்கெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆன்கிரிட் சிஸ்டம் சொல்லுவாங்க. சோலார் பேனல்லேருந்து வரக்கூடிய கரண்ட்டை நீங்கள் டைரெக்டாக வீடுகளுக்கு யூஸ் பண்ணலாம். வீடுகளுக்கு யூஸ் பண்ணுறதை வந்து யூஸ் பண்ணது போக மீதி உள்ளதை இபிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறதை நைட்டு யூஸ் பண்ணுறதை வந்து கழிச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா அது மாடல் போட்டிருப்பேன். டைரெக்டாக வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், எக்ஸ்போர்ட் பண்ணுறதை இபிக்கும் கொடுத்துக்கலாம். அப்படிங்கிறபோது நீங்கள் யூனிட் யூனிட்டாக கழிக்கும் போது உங்களுக்கு கரண்ட் பில் வந்து சேவ் ஆகும். அதனால் வந்து பேட்டரி சிஸ்டம் வந்து தேவையில்லை. ஏன்னா வந்து இது வந்து முழுக்க முழுக்க வந்து உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிற மாடல் அப்படிங்கிறனால. பேட்டரி சிஸ்டம் எதுக்கு தேவைப்படும்னா, நீங்கள் ஏதாவது ரூரலாக ஏதாவது அடிக்கடி பவர் கட் உள்ள இடங்கள், ஏற்கனவே நம்ம விக்னேஷ் சார் சொல்லுவாங்கல்ல, பவர் கட் இருந்ததுன்னா அந்த மாதிரி இடங்கள்ல வந்து பேட்டரி இது பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து அதுக்கு வந்து சோலார் போட்டு அந்த பேட்டரி பேக்கப் வந்து பண்ணி கொடுக்குறோம். அது மாதிரி இது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணதை வந்து இபிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். இது வந்து கவர்மெண்ட் நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ஒன் கிலோவாட் சோலார் அமைக்கிறீங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட், டூ கிலோவாட் அமைக்கிறீங்கன்னா sixty, three kilowatt three kilowatt மேலே எவ்வளோ அமைச்சிங்கனாலும் செவன்ட்டி எயிட் தௌசண்ட் வரைக்கும் நமக்கு வந்து கவர்மெண்ட் வந்து சப்சிடி கொடுக்குறாங்க. இந்த ஒரு மாடல் வந்து உங்களுக்கு நான் வச்சுருக்கேன். இது வந்து என்னை ரெக்கமெண்ட் பண்ணுறது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் ரீசெண்டாக வந்து எஸ்என் புரத்தில் வந்து ஒரு கஸ்டமருக்கு வந்து சோலார் அமைச்சு கொடுத்தோம். பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ரெட் கலர் மார்க்கிங் இருக்கும். பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் அவங்க பே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து டாடா சோலார் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா செவன் கிலோவாட் வரைக்கும் சோலார் அமைச்சோம். பார்த்தீங்கன்னா இப்போ ஆயிரத்தி முந்நூறுரூவா தான் பில் பே பண்ணுறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க சோலார் போட்டது போக எக்ஸஸாக வந்து ஒரு இரநூறு யூனிட் யூஸ் பண்ணுறதுனால தான் அந்த அமௌண்ட், இல்லைன்னா அது கூட வந்திருக்காது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ninety percent ninety five percent வரைக்கும் அவங்களுக்கு வந்து பில் சேவ் ஆகுது. இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக அவங்களோட இபி ரேட்டிங்கை வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது போக சோலாரில் வந்து நாங்கள் வந்து சோலார் ஆன் கிரிடு இப்போ காமிச்சது எல்லாமே சோலார் ஆன் கிரிட் மாடல். இது போக ஆஃப் கிரிடு. இப்போ சோலார் வாட்டர் பம்பிங் அப்படிங்கிறது விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுற மாடல் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சோலார் வாட்டர் ஹீட்டர் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ குளிர் நேரங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து எலக்ட்ரிக் ஹீட்டர் தான் யூஸ் பண்ணுவாங்க. இதுலேயே சோலார் வாட்டர் ஹீட்டர் இருக்குது. சோலார் வாட்டர் ஹீட்டர் யூஸ் பண்ணும்போது என்னென்னா எலக்ட்ரிக் ஹீட்டர்லேருந்து வரக்கூடிய நீங்கள் எலக்ட்ரிக் ஹீட்டர் யூஸ் பண்ணுறதுனால கரண்ட் பில் வரக்கூடியதை இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சோலார் ஸ்ட்ரீட் லைட்டு எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இப்போ கவர்மெண்ட் நிறைய இடங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சோலார் டிசி மாடல்ஸ் இபி இல்லாத இடங்களுக்கு வந்து இந்த சோலார் டிசி மாடல்ஸ் எல்லாமே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இப்போ உங்களுக்கு ஓரளவு கிளாரிட்டி இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கு இருக்கு.
Thank you. என்னை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.